வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம டிராஃபிக் கான்ஸ்டபிள் அருண் ஒரு கடையில நின்று தேங்காய் வாங்கிட்டு இருக்காரு. ஆனா தேங்காய் எவ்வளவுன்னு கேட்க 20 ரூபான்னு சொல்றாரு. அப்போ வீண்வம்பு முத்து அந்த வழியா வந்து காரை நிறுத்துறாரு. இவரை பார்த்துட்டு அவர்கிட்ட போறாரு. கடைக்கார்ட்ட போய் என்னென்ன கீரை இருக்குதா அப்படின்னு கேட்க அவரு காலையிலேயே வரணும்னு காலி ஆயிடுச்சுங்கிறாரு. ஐயையோ, காலி ஆயிடுச்சா? கீரை சாப்பிட்டா உடம்புக்கு பலம் இருக்கும்னு சொன்னாங்க, அப்படியா அப்படின்னு முத்து கேட்க, ஆமாப்பா, எல்லா சத்தும் கீரையில இருக்கு, என்ன ஞாபக மறதி கூட இருக்காதுன்னு கடைக்காரர் சொல்றாரு. அப்படியா? அப்ப கீரை சாப்பிட்டா நடந்த விஷயம்லாம் மறக்காது, நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கும், கரெக்டா அப்படின்னு முத்து கடைக்காரர்கிட்ட ஜாடியா பேசிட்டு இருக்காரு. இனிமே எப்படி மறக்கும், ஏன்னா நீ செஞ்ச செய்கை அப்படியாச்சே அப்படின்னு அருணை பாத்துக்கிட்டே முத்து சொல்ல, என்னப்பா எதுவுமே புரியாத மாதிரி பேசுறேன்னு கடைக்காரர் கேக்குறாரு. புரிய வேண்டிய உங்களுக்கு புரியும்னு முத்து சொல்ல, ஏய் என்ன வெறுப்பேத்தி பாக்குறியா அப்படின்னு அருண் முத்துவ மிரட்ட, இது என்ன கதையா இருக்குது, நான் கீரை இருக்கான்ல கேட்க வந்தேன், நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்கன்னு முத்து கேக்குறாரு. ஏய் நான் யாருன்னு தெரியும்ல அப்படின்னு அருண் கேட்க, தெரியுமே, நல்லாவே தெரியும், வேலை இல்லாத போலீஸ், சட்டையை கழட்டி உட்கார வச்சிட்டாங்க போலயே, சாதாரண டிரைவரு இவனால என்ன செய்ய முடியும்னு தானே வம்பிழுத்தீங்க, இப்ப எப்படி நம்ம செய்க தரமா இருந்துச்சா, என்ன முறைக்கிறீங்க, இப்ப புரிஞ்சிருக்கும்ல நாமளும் மத்தவங்க மாதிரி சாதாரண மனுஷன் தானே, இனிமேலாவது எல்லாரையும் ஒன்னா பார்க்க கத்துக்கங்க சார். இந்த போலீஸ், கலெக்டர், மினிஸ்டர் எந்த வேலை வேணாலும் செய்யலாம், ஆனா எல்லாருமே மனுஷங்க தான், அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இங்க யாருமே பிறக்கும் போது வேலையோட பிறக்கிறது இல்லைங்க சார், கொஞ்சம் மனுஷத்தன்மையும் வேணும். சாதாரண ஆளை எப்பவுமே சாதாரணமா நினைக்காதீங்க சார் அப்படின்னு அருண் கிட்ட சொல்லிட்டு கடைக்கார பக்கம் திரும்பி, என்னன்னு நான் சொன்னது சரிதானேன்னு, இப்ப குறிஞ்சி பூ இருக்குல்ல, அது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்குமா, ஆனா கீரை அப்படியா தினமும் விளையுது, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குற குறிஞ்சி பூ அதோட இலையால யாருக்காவது பிரயோஜனம் இருக்குதா? ஆனா கீரை அப்படியா உடம்புல இருக்க பல நோய்க்கு மருந்தாகுது. அதே மாதிரிதான் சில பேருக்கு சாதாரண மனுஷனை பார்த்தா ஏளனமா இருக்குது, ஆனா சாதாரண மனுஷன் நினைச்சா அதிகாரத்துல இருக்கவங்கள கூட ஒரே நாள்ல கீழே இறக்கிட முடியும் அப்படின்னு முத்து தத்துவமா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்ன சொல்றேன்னு புரியலப்பா, ஆனா நல்லா பேசுறேங்கிறாரு கடைக்காரரு. சரியா சொன்னீங்கன்னு முத்து சொல்ல, ஏய் கடைக்கு வந்தா பொருளை மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டே இருங்கிறாரு அருண். அது வரல அமைதியா இருந்தவரு. அத நீங்க ஏன் சொல்றீங்க, நான் அவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேங்கிறாரு முத்து. ஏய் நீ பேசாம போயிடு அப்படின்னு அருண் சொல்ல, நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலைங்க சார், நான் பேச ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு பெரிய ஹீரோ ரேஞ்சுக்கு முத்து டைலாக் விட்டுட்டு இருக்க, அதுக்கு மேல அருண் அவ்வளவுதான்ற மாதிரி சட்டையை புடிச்சு இழுத்துட்டு வர்றாரு. ஒழுங்கா கையெடுன்னு முத்து சொல்ல, என்னடா மரியாதை இல்லாம பேசுற அப்படின்னு அருண் கேட்க, போடுற யூனிஃபார்முக்கு தான் உனக்கு மரியாதை, நீயும் என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆள், நீ மரியாதை கொடுத்தாதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். கையை எடுங்கிறாரு முத்து. எடுக்கலன்னா என்னடா பண்ணுவேன்னு அருண் கேட்க, எடுன்னு சொல்றேன் இல்ல அப்படின்னு கையை தட்டி விட்டுட்டு நெஞ்சில கைய வச்சு முத்து தள்ள அருண் தடுமாறி போய் விழ போறாரு. அருணோட ஷர்ட் பாக்கெட்டே கிழிஞ்சு போயிடுது. முத்துவுக்கு ஒரு செகண்ட் ஒரு மாதிரியா இருக்குது. உடனே நான் வேணும்னு ஒண்ணும் பண்ணல, நீ கீழே விழ போறியேன்னு புடிச்சேன் அவ்வளவுதான் அப்படின்னு முத்து சொல்ல அருண் சுத்தி பார்க்க ஒரு பெரிய கூட்டமே அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அருண் பார்த்த பார்வையில அந்த கூட்டம் அப்படியே மெல்ல மெல்ல கலைஞ்சு காணாம போயிடுது. சரி விடு, என்ன பண்றது, சண்டையில கிளியாத சட்டை இருக்குதா என்ன? ஏன் சட்டையை நீ பிடிக்காம இருந்தா இது நடந்திருக்காதுல்ல, கொஞ்சமாவது இதுக்கப்புறம் திருந்த பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து அந்த பக்கம் போக அருண் அவரோட சட்டையை ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு இருக்காரு. நைட்டு Meena அண்ணாமலைக்கும் முத்துவுக்கும் இட்லி எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஹாட் பாக்ஸ திறந்து ஷைட்டிஸ் இருக்க, அட வடகரியான்னு கேக்குறாரு அண்ணாமலை. ஆமா மாமா அப்படிங்கிறவங்க ரெண்டு பேருக்கு எடுத்து வைக்க இன்னும் கொஞ்சம் வைமாங்கிறாரு அண்ணாமலை. அப்பா தான் நல்லா இருக்காதுங்கிறாரு, இன்னொரு இட்லி சேர்த்து வைங்கிறாரு முத்து. என்ன Meena பாத்துட்டு இருக்க, இன்னொரு இட்லி சேர்த்து வை அப்பாவுக்குங்கிறாரு முத்து. ஏய், நான் எப்பவும் 3 இட்லி தான் சாப்பிடுவேன், அது Meena வுக்கு நல்லா தெரியும், அதனாலதான் யோசிக்கிறான்னு அண்ணாமலை சொல்றாரு. நீ வைக்கிற வடகறி நல்லா இருக்கும், இன்னொரு இட்லி வைமாங்கிறாரு அண்ணாமலை. சரிங்க மாமான்னு Meena இன்னொரு இட்லி வைக்க விஜயா வந்துகிட்டு இருக்காங்க. டைனிங் டேபிள் கிட்ட வர்றவங்க ஏய் என்ன இதுன்னு கேட்க, வடகறி இட்லி ஆஹா காம்பினேஷன் செம்ம சூப்பருங்கிறாரு முத்து. என்னங்க நீங்க 3 இட்லி தானே சாப்பிடணும், எதுக்கு 4ங்கிறாங்க விஜயா. என்னப்பா இது, இதுக்கு கூட கணக்கு பாத்துட்டு இருக்காங்கன்னு முத்து கேட்க, டேய் நீ சும்மா இருடா, ஏய் நீ எதுக்கு இவருக்கு 4 இட்லி வச்ச அப்படின்னு விஜயா கேட்க என்ன சொல்றதுன்னு தெரியாம பாக்குறாங்க Meena. அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுறாரு, உங்களுக்கு என்ன அப்படின்னு முத்து கேட்க, டேய் அவ என் மேல இருக்க பாசத்துல கேக்குறாடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா சாப்பிடுறவங்களை ஏன் நிறைய சாப்பிடுறீங்கன்னு கேக்குறது பாசமா அப்படின்னு முத்து கேட்க, இந்த பாரு அதெல்லாம் உனக்கு புரியாது, நான் சின்ன வயசா இருக்கும்போது நான் கம்மியா சாப்பிட்டா எங்க அம்மா கவலைப்படுவாங்க, ஏன்னா சின்ன வயசுல நல்லா சாப்பிடணும், ஆனா இந்த வயசுல அதிகமா சாப்பிட்டா பொண்டாட்டி கவலைப்படுவா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏன்னு கேக்குறாரு முத்து. ஏன்னா ஒரு வயசுக்கு மேல அதிகமா சாப்பிடுறது நல்லது இல்ல, இதெல்லாம் ஒரு அக்கறை தான், உனக்கும் என் வயசு வரும்போது புரியும், உனக்கு சின்ன வயசு நீ நல்லா சாப்பிடு, அவனுக்கு இட்லி வைமான்னு அண்ணாமலை சொல்ல உடனே ஹாட் பாக்ஸ திறந்து முத்துவுக்கு இட்லி வைக்க போறாங்க Meena. அத்தை நீங்களும் உட்காருங்க அத்தைன்னு Meena சொல்ல, இன்னைக்கு வேற ஒண்ணும் பண்ணலையான்னு கேக்குறாங்க. வடகறி மட்டும்தான் வச்சேன்னு Meena சொல்ல, எனக்கு இதெல்லாம் ஆகாது அப்படின்னு விஜயா சொல்ல, ஏன் ஆகாதுன்னு அண்ணாமலை கேக்குறாரு. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு போடும் அப்படின்னு விஜயா சொல்ல, யாருக்குன்னு அண்ணாமலை கேட்க, எனக்கு தான், இதெல்லாம் சாப்பிட்டா நான் குண்டா ஆயிடுவேன் அப்படின்னு விஜயா சொல்ல, இப்ப மட்டும் என்னன்னு முத்து நக்கலா கேக்குறாரு. இப்ப என்ன நான் ஒல்லியா இருக்கனான்னு கேட்க வர்ற, அதானே தெரியும், வாய மூடு, இனிமே நான் உடம்ப குறைக்க போறேன், எனக்கு இந்த வடகறி அடுப்பு கறி இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு வேற ஒண்ணும் இல்லையா அப்படின்னு விஜயா கேட்க Meena முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அவ இததான் செஞ்சிருக்கிறா, உனக்கு வேணா பக்கத்துல உட்கார்ந்து இட்லிய சாப்பிட்டு என்ன வேணா தொட்டுக்கோங்கிறாரு அண்ணாமலை. முத்து சிரிப்பாடு கேட்டு புர்புருன்னு சிரிக்க Meena வும் அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க நைசா. ரோஹிணி கூட சிரிப்பு வருது, அப்படியே சிரிச்சுட்டே நைசா மனோஜ் பாக்குறாங்க.
மனோஜ் ரோஹிணியை பாக்குறாங்க. ஏங்க நான் உடம்பு இளைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன், வர வர எனக்கு வெயிட் போட்டுக்கிட்டே போகுதுங்கிறாங்க விஜயா. ஆமா ஆமா கொழுப்பு அதிகங்கிறாரு முத்து. ஏய் அம்மாவுக்கு கொழுப்புன்னு சொல்றியான்னு மனோஜ் வர்றாரு. ஏய் உடம்புல கொழுப்பு அதிகமானதாண்டா குண்டாகவே செய்வாங்க அப்படின்னு முத்து சொல்ல, அதெல்லாம் யாரும் கேட்கல உங்ககிட்ட, இப்போ நான் உடம்ப குறைக்க கூடாதுன்னு வேணும்னே சமைச்சிட்டு இருக்கா இப்படி அப்படின்னு விஜயா சொல்ல, அத்தை நான் ஒண்ணு வேணும்னு அப்படிலாம் நினைச்சு சமைக்கல, எப்பவும் பண்ற மாதிரி தான் பண்ணுனேன் அப்படின்னு Meena சொல்ல, விஜயா ஒரு நாள் சாப்பிடுறதுல ஒண்ணும் ஆகாது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, வேண்டாம் வேண்டாம் என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாது, உடம்பு குறைக்கிறதுக்கு எதுவோ அதை நான் சாப்பிட போறேங்கிறாங்க விஜயா. அப்ப நீங்க தண்ணியை தான் குடிக்கணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு முத்து. அப்படின்னு விஜயா கோவப்பட்டுட்டு இருக்க, ஆன்ட்டி அவரை விடுங்க, நீங்க குண்டாலாம் இல்ல ஆன்ட்டி, சப்பியா இருக்கீங்க அவ்வளவுதாங்கிறாங்க ரோஹிணி. என்னது குப்பியா இருக்காங்களா? பாட்டில குப்பின்னுவாங்களே அதுவா அப்படின்னு முத்து கேக்குறாரு. டேய் கொழு கொழுன்னு கியூட்டா இருப்பாங்கல்ல அவங்களதான் சப்பின்னு சொல்லுவாங்க அப்படின்னு மனோஜ் விளக்கம் கொடுக்க, ஓ அப்படிங்கிறாரு முத்து. இல்ல ரோஹிணி நான் இப்பவே அழகாதான் இருக்கேன், ஆனா அப்பப்ப கொஞ்சம் லேசா மூச்சு வாங்குது அதான் அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா நீ டயட்லயே இருமாங்கிறாரு மனோஜ். அப்பா பாப்பா அம்மாவை சரக்கடிச்சு டைட்டா இருக்க சொல்றான் பைவன் அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, முறைக்கிற அண்ணாமலை, டேய் அவன் டயட்ல இருக்க சொல்றான்டா அப்படின்னு சொல்ல, அப்படின்னா அப்படின்னு வாயை திறந்து கேட்டுட்டு இருக்காரு. வாயை கட்டுப்படுத்தி கொஞ்சமா சாப்பிடுறது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, அண்ணி வடகறி சமைச்சிட்டு இருக்கீங்களா, வாசனை உள்ளரு வரைக்கும் வருதுன்னு சொல்லிட்டு ரவி வர பின்னாடியே ஸ்ருதியும் வர்றாங்க. ஆமா ரவின்னு சொல்லிட்டு இருக்க, வாசனையிலேயே எனக்கு பசிக்குதுன்னுட்டு வர்றாங்க ஸ்ருதி. சாப்பிடுங்க வாங்க ஸ்ருதிங்கிறாங்க Meena. விஜயா நீ மட்டும் ஏன் சும்மா இருக்க, 2 இட்லியாவது சாப்பிடுங்கிறாரு அண்ணாமலை. வேணாம் நான் டயட்ல இருக்கேன், நான் பிளாக் டீ போட்டு குடிச்சுக்கிறேன்னு விஜயா திரும்ப, அத்தை நான் போட்டு எடுத்துட்டு வர்றேன் இருங்கன்னு Meena சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் நானே போட்டுக்கிறேன்னு போறாங்க விஜயா. கிச்சனுக்கு வர்றவங்க அங்க வடசட்டியில இருக்க மீதி வடகரியை எடுத்து ஸ்மெல் பண்ணி பாக்குறாங்க. வாசமே ரொம்ப எம்மியா இருக்க, வடகரியை சாப்பிட்டே ஆகணுமே, என்ன பண்ணலாம், இந்த பசங்க வேற இருக்காங்களே அப்படின்னு தனக்குள்ள பேசிக்கிற விஜயா மெல்ல அடி மேல அடி எடுத்து வச்சு மெதுவா கிச்சன்ல இருந்து எட்டி பாக்குறாங்க. அங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செம்ம டேஸ்டா இருக்கு ரவின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, அடுப்புகிட்ட திரும்புற விஜயா ஒரு பவுல் எடுத்து இட்லியை போடுறாங்க. 2 இட்லியை போட்டு அதுல வடகரியை போட்டு சாப்பாடு பிசையற மாதிரி பிசையறாங்க. அப்படியே வெளியே ஒரு பார்வை எட்டி பார்த்துட்டு டப்பு டப்புன்னு வாயில எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. செம்ம ஆஹா அப்படின்னு பாராட்டிக்கிட்டே சாப்பிடுறாங்க. வேகமா மனோஜ் உள்ளார வர பவுல பின்னாடி மறைச்சுக்கிறாங்க. மனோஜ் கைய கழுவிட்டு அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு பக்கத்துல வர, என்னடா அதுக்குள்ள சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க விஜயா. நான் சாப்பிட்டது இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மனோஜ் கேட்க, விஜயா மனோஜோட தலையில நங்குன்னு கொட்டிடுறாங்க. ஐயோ அம்மா வலிக்குதுன்னு அவரு கத்த.
என்னடா பண்ண சொல்ற, பசிக்குதுல்ல அப்படின்னு விஜயா சொல்ல வெளியே எட்டி பாக்குற மனோஜ், அப்ப அங்கேயே உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதுதானேன்னு கேக்குறாரு. டயட்ல இருக்கலாம்னு நினைச்சேன்டா, ஆனா வடகறி வாசம் அப்படியே இழுக்குது. நான் வேற உடம்ப குறைச்சு காட்டுறேன்னு சபதம் போட்டுட்டேன். இந்த Meena இதெல்லாம் பண்ணி என்னை சபதத்துல ஜெயிக்க விட மாட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா டப்பு லப்புன்னு சாப்பிட்டுட்டு இருக்க. இப்ப என்ன உடம்ப குறைக்கணும் அவ்வளவுதானேங்கிறாரு மனோஜ். ம் அப்படின்னு விஜயா சொல்ல, என் ஷோரூமுக்கு ஒரு டயட்டீஷியன் பொண்ணு வரும், அவங்க கூட நான் உங்களை பேச வைக்கிறேன். என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எப்ப சாப்பிடணும்னு கரெக்டா சொல்லுவாங்க. சீக்கிரமா உங்களுக்கு உடம்பு குறைஞ்சிரும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படியா, சரி நான் பேசுறேன். நான் இப்ப இப்படி திருடி சாப்பிடுறேன்ல, அதை யார்கிட்டயும் சொல்லிடாதடா, உன் பொண்டாட்டியையும் சேர்த்துதான்டா அப்படின்னு விஜயா சொல்ல, அவகிட்ட கூடவான்னு மனோஜ் கேக்குறாரு. ஆ ஆமா, அப்புறம் அவளும் என்னை கிண்டலா பாப்பாடா, விஜய் அண்ணா வைராகியமானவன் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு விஜயா சொல்ல, அவங்க கையில இருக்க பவுல ஒரு பார்வை பார்த்துட்டு, ஆ நல்லா தெரியுதே அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க பவுல்ல இருக்கத வலிச்சு வாயில போட்டுக்கிட்டு, ஆ ஆ நீ அந்த எலக்ட்ரீஷியன் பொண்ணை கூட்டிட்டு வா அப்படின்னு விஜயா சொல்ல, ஆ அம்மா அது டயட்டீஷியன் வாங்குறாரு மனோஜ். ஏதோ ஒண்ணுடா, கூட்டிட்டு வா போ, சாப்பிட விடுறானா அப்படின்னு கிண்ணத்தை வலிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க விஜயா. அவங்க பவுல காலி பண்ணிட்டு இருக்கிற நேரம் விஜயா அப்படின்னு அண்ணாமலை கூப்பிட பதறி அடிக்கிறாங்க விஜயா. உடனே பவுல விளக்குற இடத்துல போட்டுட்டு கைய கழுவிட்டு வாயை தொடச்சிக்கிட்டு வேகமா வெளியே ஓடி வர்றாங்க. எவ்வளவு நேரமா கூப்பிடுறதுன்னு அண்ணாமலை சொல்ல, என்னங்க அப்படின்னு விஜயா வந்து நிக்கிறாங்க. இன்னுமா போடுறேன்னு கேட்க, தண்ணி கொதிச்சிட்டு இருக்குங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்க. சரி நான் வேலை கிளம்புறேன்னு அண்ணாமலை சொல்ல, ஆ அப்படிங்கிறாங்க விஜயா. அங்கிள் அப்படின்னு ரோஹிணி கூப்பிட திரும்பி பாக்குறாரு அண்ணாமலை. நீங்க வெட்னஸ்டே மட்டும்தானே ஸ்கூலுக்கு போவீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, அது ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங்கா, அதனால கொஞ்சம் வேலை இருக்குன்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்ப Meena அங்க வந்து, மாமா அப்ப உங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கவான்னு கேக்குறாங்க. வேண்டாமா, இன்னைக்கு மீட்டிங்ல அங்கேயே சாப்பாடு குடுக்கறாங்க, அதையே சாப்பிட்டுக்கிறேங்கிறாரு அண்ணாமலை. சரிங்க மாமான்னு Meena உள்ளர போயிட, அப்பா நான் வந்து உன்னை இறக்கி விட்டுட்டு வரேன்பாங்கிறாரு முத்து. நான் போய்க்கிறேன்டான்னு அவர் சொல்ல, இல்லப்பா நான் அந்த வழியா தான் போறேன், போற வழியில உங்களை இறக்கி விட்டுறேங்கிறாரு முத்து. ஒரு நிமிஷம் இதோ வந்துடுறேங்கிறவரு கிச்சனுக்கு வந்து Meenaன்னு கூப்பிட, ஆ என்னங்கன்னு வர்றாங்க Meena. நீயும் வர்றியா, நம்ம கிருஷ் அங்கதான் படிக்கிறான்னு சொன்னேன்ல, அவனையும் பார்த்த மாதிரி இருக்குங்கிறாரு முத்து. ஆ பேரண்ட்ஸ் மீட்டிங்னா கிருஷோட பாட்டியும் வருவாங்கல்ல அப்படின்னு Meena கேட்க, ஆ அவங்களும் வருவாங்க, நீ வா அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்க நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன், நீங்க கீழே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு Meena கடகடன்னு டேபிள கிளீன் பண்றாங்க. சாப்பிட்டுட்டு இருந்த ரோஹிணி அப்படியே எழுந்துடுறாங்க. அப்படியே யோசிச்சுக்கிட்டே கிச்சனுக்குள்ள போறாங்க. அண்ணாமலை இறங்கி வர கூடவே முத்துவும் Meenaவும் வர்றாங்க. அண்ணாமலை தெரிஞ்ச ஒரு சிலர் வணக்கம் சொல்ல அவரும் வணக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்பா இந்த பேரண்ட்ஸ் டே மீட்டிங்கெல்லாம் உன்னை எதுக்குப்பா வர சொல்லியிருக்காங்கன்னு முத்து கேக்குறாரு. டேய் பசங்களுக்கெல்லாம் இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் கோச்சிங் கிளாஸ் எல்லாம் இருக்கான், பேரண்ட்ஸ்ல எதுல சேர்த்துறீங்கன்னு கேட்க போறாங்கங்கிறாரு அண்ணாமலை. ஓ அதுவா அப்பா, அப்ப உனக்கு கொஞ்ச நேரம் தானே இங்க வேலை இருக்கும், Meena இங்க பக்கத்துல இருக்க துர்கையம்மன் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தான்னு முத்து சொல்ல, ஓ, உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேக்குறாங்க Meena. ஆ, அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குங்கிற முத்து அவளை அங்க கூட்டிட்டு போயிட்டு வந்து உன்னைய கூட்டிட்டு போகவான்னு கேக்குறாரு. எனக்காக நீங்க வர வேணாண்டா, கோவிலுக்கு போங்க, நல்லா தரிசனம் பண்ணுங்க, வீட்டுக்கு போங்க, நான் வந்துடுறேன்னு அண்ணாமலை சொல்ல, இல்லப்பா எனக்கு சவாரி எதுவும் இல்லைங்கிறாரு முத்து. Meenaவுக்கு பூ குடுக்கற வேலை இருக்கும்னு அண்ணாமலை சொல்ல, இல்ல மாமா அதெல்லாம் நான் அப்புறம் குடுத்துக்கிறேங்கிறாங்க Meena. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருங்க, எனக்காக ஏன் உங்க வேலையை கெடுத்துக்கிறீங்கன்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க ஒண்ணு பண்றோம், கோவிலுக்கு போயிட்டு இங்க வந்துட்டு உனக்கு போன் பண்றோம், வேலை முடிஞ்சிருச்சுன்னா சொல்லு, உன்னை அப்படியே கூட்டிட்டு போயிடுறோங்கிறாரு முத்து. ஏங்க கிருஷ் பாட்டியும் வருவாங்கல்ல, அவங்களையும் பாத்துட்டு போயிடலாங்கிறாங்க Meena. ஆ ஆமா ஆமான்னு முத்து சொல்லிட்டு இருக்க, சரி நீங்க உங்க இதெல்லாம் பாத்துட்டு போங்க, நான் வேலையை முடிச்சிட்டு வரேன்னு அண்ணாமலை உள்ளர போயிடுறாரு. ஏங்க அப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமான்னு Meena கேட்க, இரு இரு கிருஷ் வருவான்னு சொன்னேன்ல, அவனையும் ஒரு எட்டு பாத்துட்டு போயிடலாம் இல்லங்கிறாரு முத்து. என்னன்னு தெரியலையேன்னு அவரு சொல்லிட்டு இருக்கும் போதே கிருஷோட பாட்டி கிருஷ கூட்டிட்டு வர்றாங்க. இத பாக்குற Meena, ஏங்க கிருஷுங்க அப்படிங்கிறவங்க, கிருஷ் டேய் கிருஷ், கிருஷ் நில்லு, கிருஷ் இங்க பாருன்னு சொல்லிக்கிட்டு Meena வேகமா வர்றாங்க. இந்த சத்தம் கேட்டு கல்யாணியோட அம்மா அப்படியே நின்னு திரும்பி பாக்குறாங்க. பாட்டி என்னங்க பாட்டின்னு கிருஷ் கேக்குறாரு. ஐயோ முத்து Meenaவையும் கூட்டிட்டு வந்துட்டானா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க Meenaவும் முத்துவும் ஓடி வர்றாங்க. கிருஷ் டேய் கிருஷ் எப்படிடா இருக்கன்னு அவனோட கண்ணத்தை புடிச்சு Meena கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் ஆண்டின்னு கிருஷ் இல்ல, எப்படிமா இருக்கீங்கன்னு அவங்க அம்மாவை கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்கேம்மாங்கிறாங்க அவங்க. என்னம்மா நீங்க ஒரு போன் கூட பண்ணல, எங்களையும் போன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டீங்க, நாங்க அப்படி கேட்டது உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுது, ஆனா அதுக்காக எங்களோட ஒரேடியா பேசாம இருக்கீங்களேம்மா அப்படின்னு Meena சொல்ல, அது அது நான் அதுன்னு அவங்க தடுமாறிட்டு இருக்க, சரி விடு Meena, அவங்களும் என்ன காரணத்துக்காக அப்படி பேசுனாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் குழப்பமாதான் இருக்கு. ஆனா ஒண்ணுங்கம்மா, நீங்க என்னதான் திட்டினாலும் கோவப்பட்டாலும் எங்களுக்கு கிருஷ் மேல இருக்க பாசமோ உங்க மேல இருக்க அக்கறையோ என்னைக்குமே குறையவே குறையாதுங்கிறாரு முத்து. கல்யாணியோட அம்மா அப்படியே தர்ம சங்கடத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை திரும்ப பார்க்க மாட்டோமான்னு அடிக்கடி யோசிச்சுட்டு இருப்போம், இன்னைக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாங்கிறாங்க Meena. இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொன்னாங்க, கிருஷோட அம்மா வரலையான்னு கேக்குறாரு முத்து. ஆ அது அது கிருஷ் உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல்ல, நீ கிளம்பு அப்படின்னு டக்குன்னு அவங்க பேச்ச மாத்த, இல்ல இல்ல எனக்கு ஸ்கூலுக்கு டைம் இருக்குன்னு கிருஷ் சொல்றாரு. டேய் உங்க டீச்சர் திட்டுவாங்கடா, போடா போ அப்படின்னு கழுத்து புடிச்சு தள்ளி விடுறாங்க அவங்க பாட்டி. கிருஷ் திரும்பி திரும்பி பாத்துட்டு போக, போ அப்படிங்கிறாங்க அவங்க பாட்டி. கிருஷோட அம்மா வர்றாங்களாமான்னு Meena கேட்க, இல்ல Meena நான் தான் சொன்னேனே அவ வெளிநாட்டுல இருக்கான்னு அப்படிங்கிறாங்க கல்யாணி அம்மா. பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருப்பாங்களேன்னு முத்து கேட்க, இல்ல அவ போன் பண்றேன்னு சொல்லியிருக்கா, இங்க ஸ்கூலுக்கு வீடியோ கால்ல பேசிக்கிறேன்னு சொல்லிட்டா, மீட்டிங் நடக்கிறப்போ போன் பண்ணுவா அப்படின்னு பாட்டி சொல்ல, என்னம்மா இது, இதுக்கு கூட வரலன்னா எப்படிங்கிறாரு முத்து. அவங்க பையனுக்காக வந்துட்டு போக மாட்டாங்களாமா அப்படின்னு Meena கேட்க, இல்ல Meena அவ வேலை இருக்குன்னு சொன்னா அதான் அப்படிங்கிறவங்க, ஐயோ நான் மறந்தே போயிட்டேன், கிருஷோட டீச்சர் என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, நான் போய் பாக்குறேன், வரேன் வரேன் முத்து அப்படிங்கிற கிருஷோட பாட்டி பதில கூட எதிர்பார்க்காம கடகடன்னு போயிடுறாங்க.
என்னங்க இத்தனை நாள் கழிச்சு பாக்குறோம், ஒரு 2 நிமிஷம் கூட நின்னு பேசிட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு Meena கேட்க, அதான் டீச்சரை பார்க்க போறேன்னு சொல்றாங்கல்ல, ஆனா ஒண்ணு அன்னைக்கு அவங்க பொண்ணு இங்க வந்துட்டான்னு என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இப்ப என்னடானா வெளிநாட்டுல இருக்கா வீடியோ கால்ல பேசுவான்னு சொல்றாங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஒருவேளை அவங்க வந்துட்டு திரும்ப வேற ஏதாவது வேலையா போயிருப்பாங்களோ அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்காங்க. இது கதைக்காக இருந்தாலும் நிறைய பேரு நம்ம அவங்க மனசு சங்கடப்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போனாலும் விடாம இப்படிதான் நை நைன்னு துரத்துவாங்க. அதே கேட்டகரியா தான் இருக்காங்க முத்துவும் Meena வும் இந்த Story ல. ரோஹிணி தயாராயிட்டு இருக்காங்க டிஸ்கஸ் போட்டுட்டு. அவங்க மாறுவேடம் போட்டுட்டு இருக்கத பாத்துட்டு என்ன பண்றா இவன்னு பக்கத்துல வித்யா வந்து பாக்குறாங்க. ஏய் ஏய் எப்படி இருக்குன்னு ரோஹிணி கேட்க, கார்ட்டூன் படத்துல வர்ற பொம்மை மாதிரி இருக்காங்கறாங்க வித்யா. ஏய் அப்படின்னு ரோஹிணி கத்த, எதுக்கு இப்ப உனக்கு இந்த கெட்டப் சேஞ்ச் அப்படின்னு கேக்குறாங்க வித்யா. இதுக்கு மேல வீட்டுல சமாளிக்க முடியாதுன்னு ஃபாரின் ஓடி போக போறியா அப்படின்னு வித்யா ஆர்வமா கேட்க, இன்னைக்கு கிறிஷோட பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு சொன்னேன்ல, அதுக்கு வீடியோ கால்ல பேசதான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்கு எதுக்கு இந்த விக்கல்லான்னு கேக்குறாங்க வித்யா. அந்த ஸ்கூல்ல தான் என் மாமனார் வேலை பாக்குறாரு, இன்னைக்கு அவரு ஸ்கூலுக்கு வேற போயிருக்காரு, அவரு என்ன பாத்திர கூடாதுல்ல, மீட்டிங்க்கு கம்பல்சரியா பேரண்ட்ஸ் வந்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி உங்க அம்மாவை போய் பேச சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னு வித்யா சொல்ல, ஒரு பார்வை பாக்குற ரோஹிணி, பையனோட பேரண்ட்ஸ் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்கடி, அதான் ஃபாரின்ல இருக்கேன்னு சொன்னதுக்கு நீங்க வீடியோ கால்ல வாங்கன்னு சொல்லியிருக்காங்க, இப்ப என்ன பார்த்தா அடையாளம் தெரியலல்ல அப்படின்னு ரோஹிணி ஆர்வமா கேட்க, ஆமா இவ பெரிய கமலஹாசன், பிராஸ்தட்டிக் மேக்கப் எல்லாம் போட்டு ஆளே மாறிட்டா, விக்க வச்சுட்டா அடையாளம் தெரியாதான்னு வித்யா கேவலமா கேக்குறாங்க. ரோஹிணி முறைச்சிட்டு நிக்க, பழைய படத்துல வர்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க நீங்கிறாங்க வித்யா. போடி அப்படிங்கிற ரோஹிணி அந்த பக்கமா போய் பேக்ல இருந்து ஒரு கூலிங் கிளாஸ் எடுத்து போட்டுட்டு இப்ப எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. ம்ஹும் அப்படின்னு வித்யா சொல்ல, இப்ப பாரு இந்த மாஸ்கையும் மாட்டிட்டேன்னா சுத்தமா என் ஃபேஸே தெரியாதுங்கிற ரோஹிணி மாஸ்க போட்டுக்கிட்டு இப்ப எப்படி இருக்குன்ற மாதிரி திரும்ப, இதுக்கு பேசாம நீ ஒரு மங்கிக்குள்ள வாங்கி போட்டுட்டீன்னா மொத்த முகமே தெரியாது அப்படின்னு வித்யா சொல்ல, போடி அப்படிங்கிற ரோஹிணி ஒரு பிளாக் ஷால் எடுத்து போட்டு ஹேர் எல்லாம் முன்னாடி எடுத்து போட்டு, இப்ப தெரியாதுல்ல என்ன அப்படின்னு கேட்க, தெரியாது, எப்படி இருந்தாலும் உன் வாய்ஸ் கேக்கும்ல, உன் மாமனார் உன் வாய்ஸ கேட்டா கண்டுபிடிச்சிட மாட்டாரா அப்படின்னு வித்யா கேட்க, டக்குன்னு மாஸ்க் கூலிங் கிளாஸ் எல்லாத்தையும் கழட்டுற ரோஹிணி, நான் சும்மா ஆக்ஷன் மட்டும்தான் பண்ணுவேன், நீ தான் பேச போற அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்னடி உனக்கு என்ன டப்பிங் கொடுக்க சொல்றாங்கிறாங்க வித்யா. அவங்க கேக்குறதுக்கு நான் ஆக்ஷன் பண்றேன், நீ பதில் மட்டும் சொல்லு அது போதும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏய் அவங்க ஏதாவது கேள்வி கேட்டா நான் எப்படிடி பதில் சொல்லுவேங்கிறாங்க. இங்க பாரு, என்ன கேள்வி கேட்டாலும் நீ மூணே மூணு பதில் சொன்னா போதும், அதையே திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி சொல்லு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன சொல்லணும்னு கேக்குறாங்க வித்யா. உங்க பையன் நல்லா படிக்கிறான், இன்னும் ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொன்னா நீ சொல்ல வேண்டியது ஓகே I will take கேர்னு சொல்ல வேண்டியது அவ்வளவுதான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓகே I will take கேருங்கிறாங்க வித்யா. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் நல்லா விளையாடுறான், அதுக்கு நாங்க கோச்சிங் கொடுக்கணும், அதுக்கு அவனை சேர்க்கணும்னு சொன்னா ஷியோர்னு சொல்லு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஷியோருங்கிறாங்க வித்யா. அப்புறம் ஒரு ஓகேன்னு சொல்லிக்கோ அவ்வளவுதான்னு ரோஹிணி சொல்ல, என்ன ஓகேங்கிறாங்க வித்யா. என்னைக்கு சொன்னாலும் நீ சொல்ல வேண்டியது ஓகே, புரிஞ்சுதானே ரோஹிணி கேட்க ஓகேங்கிறாங்க வித்யா. இத மட்டும் நீ கரெக்டா சொன்னா போதும்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏதோ சொல்ற பாப்போங்கிறாங்க வித்யா. ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீங்க சக்தியோட பேரண்டான்னு கேட்க ஒரு பேரண்ட் முன்னாடி வர்றாங்க. அவன் ஸ்கூல்ல ரொம்ப சேட்டை பண்றான் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லிட்டு இருக்க கிறிஷோட பாட்டி உள்ளர வர அங்க அண்ணாமலை இருக்கிறாரு. நோட்டெல்லாம் எடுத்து அங்க வைப்பான்னு சொல்ல அவரையும் அவரோட வாய்ஸையும் கேட்டுட்டு ஐயோ இவரு வேற இங்க இருக்காரா, இவரை வேற சமாளிக்கணுமே அப்படின்னு மனசுல பதட்டத்தோட தைரியமா வர கிறிஷ் பாட்டி, ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயான்னு கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்கேன், முத்து சொன்னான் கிறிஷ் இங்கேதான் படிக்கிறான்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அது அது வந்தையா அப்படிங்கிறாங்க அவங்க. நீங்க எதுவும் சொல்ல வேணாம்னு கும்பிட்டுட்டு உட்காருங்கன்னு அந்த பக்கம் கையை நீட்டுறாரு அண்ணாமலை. அப்பா அதுங்களுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லன்ற நிம்மதியோட கிறிஷ கூட்டிட்டு வந்து பாட்டி உட்கார்றாங்க. அப்போ ஒரு டீச்சர், ஏங்க ஹலோ, நீங்க தான் கிறிஷோட பாட்டிங்களா அப்படின்னு கேட்க ஆமாங்கன்றாங்க அவங்க. உங்க பொண்ணுதான் துபாயில இருந்து வீடியோ கால் பண்றேன்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு அந்த டீச்சர் கேட்க அண்ணாமலை நிமிர்ந்து பாக்குறாரு. ஆ ஆமாங்கன்னு கிறிஷோட பாட்டி தலையசிக்க, சரி அப்போ உள்ள போய் உட்காருங்கிறாங்க அந்த ஸ்டாஃப். அண்ணாமலை பாத்துக்கிட்டே இருக்க அவங்கள ஒரு பார்வை பாக்குற கிறிஷோட பாட்டி ஒரு பக்கம் போய் கிறிஷ கூட்டிட்டு உட்கார வைக்கிறாங்க. அவங்க தானும் உட்கார்ந்தாலும் அவங்க பார்வை ஃபுல்லா அண்ணாமலை மேலதான் இருக்கு. இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்ற மாதிரி அண்ணாமலையும் பாத்துக்கிட்டே இருக்காரு. இங்க ரோஹிணி வித்யாவோட வீட்டு கெட்டப்பையே மாத்திக்கிட்டு இருக்காங்க. பெரிய ஆடிஷனுக்கு ரெடி ஆகுற மாதிரி ஒரு ரவுண்ட் டேபிள போட்டு அதுல லேப்டாப் வைக்கிறாங்க. ரெடியான வித்யா கேட்க ஆ அப்படிங்கிற ரோஹிணி லேப்டாப் முன்னாடி வர இங்க ஸ்கூல் ஸ்கிரீன்ல தெரிய எல்லாரும் பாக்குறாங்க. ஹலோ மேம் குட் மார்னிங் சொல்ல இங்கேயும் குட் மார்னிங் சொல்றாங்க. பாக்குற கிறிஷ், பாட்டி இத பார்த்தா நம்ம அம்மா மாதிரியே இல்ல, இது நம்ம அம்மா இல்ல அப்படின்னு கிறிஷ் சொல்ல பேசாம கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க பாட்டி. அமைதியா உட்காருன்னு அடக்கி வச்சிடுறாங்க. அண்ணாமலை ரொம்ப கவனமா பாத்துட்டு இருக்காரு. ஹாய், நான் தான் கிறிஷோட அம்மான்னு அந்த பக்கத்துல இருந்து ரோஹிணி சொல்ல, என்னங்க மேடம் வீடியோ காலுக்கு கூட மாஸ்க் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்டாஃப் கேட்க எழுந்திருக்கிற கிறிஷோட பாட்டி பதட்டமா, அது அவங்க ஊர்ல அப்படிதான் போடணுமாங்கிறாங்க. சரி உட்காருங்கன்னு ஒரு ஸ்டாஃப் சொல்ல மறுபடியும் உட்கார்றாங்க பாட்டி. ஹலோ மேம் இந்த பக்கம் ஸ்டாஃப் சொல்ல, சாரிங்க எனக்கு லீவு கிடைக்கல அதனாலதான் நேர்ல வர முடியலங்கிற வாய்ஸ் கேக்குது. பாட்டி இது அம்மா வாய்ஸே இல்ல அப்படின்னு கிறிஷ் சொல்ல, டேய் டீச்சர் பேசிட்டு இருக்காங்கல்ல நீ அமைதியா இருடா அப்படின்னு கிருஷ மறுபடியும் அடக்குறாங்க கிறிஷோட பாட்டி. அண்ணாமலை பாத்துக்கிட்டே இருக்க வீடியோ கால் வழியா இருக்க ரோஹிணி என்ன இவரு இங்க உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. ஆ it's okay, கிறிஷோட மார்க் எல்லாம் நல்லா இருக்கு, இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலான்னு ஸ்டாஃப் சொல்ல ஓகே I will take கேருங்கிறாங்க வித்யா. அவன் கிரிக்கெட் நல்லா ப்ளே பண்றான், அங்க இங்க கோச்சிங் குடுக்கறோம், கோச்சிங் கொடுத்தா இன்னும் நல்லா விளையாடுவான் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல ஆப்போசிட்ல இருந்து ஓகே ஓகேன்ற சவுண்ட் மட்டும் வந்துகிட்டு இருக்கு. இந்த கிறிஷோட அம்மா வீடியோ கால்ல வரும்போது கூட மாஸ்க் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு யோசனையா ரொம்ப டீப்பா கவனிச்சிட்டு இருக்காரு அண்ணாமலை. நாளைய ப்ரோமோல ஸ்கூலுக்கு வெளியே நிக்கிற Meena, கிறிஷோட அம்மா யாருன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு, அவன் அப்பா உங்க அண்ணன் தாங்கிறாங்க Meena. அப்ப அவன் அம்மா யாரு அப்படின்னு முத்து கேட்க, வேற யாரு, அந்த ஜீவாவா தான் இருக்கும் அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வீட்டுல பேசிட்டு இருக்காரு. ஆனா அந்த பொண்ணு முகத்துல கூட மாஸ்க் போட்டுட்டு தான் பேசிட்டு இருந்தது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நம்ம நாட்டுலதான் யாருக்கும் பேசிக் நாலேஜ் கூட இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். இந்த விஷயத்த கண்ணும் காதும் வச்ச மாதிரி யாருக்கும் தெரியாம நாம தான் பாத்துக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு முத்து கேட்க, நான் தெளிவாதாங்க இருக்கேன்னு Meena சொல்றாங்க. அது என்ன விஷயம்? இவங்க ஏதோ புதுசா ஒண்ணு கெஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இவங்க என்ன குட்டையை குழப்ப போறாங்கன்னு பாக்கலாம். அது போக அருண் கிட்ட முத்து தேவையில்லாம கண்டினியூஸா வம்ப இழுத்துக்கிட்டே இருக்காரு. அது எங்க போய் முடியுதுன்னு அது வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் friends. Have a happy weekend.